ர நோ ர री रे ना ना आ री ना रे नु। पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे। बिनती करते मैं तो हार गई रे, बिनती करते मैं तो हार गई रे, पिया को मना नाही रे। री बिनती करूं पैया परूं।
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. உங்களுடைய பிரார்த்தனையே நிறைவேறாது. கண்ணை திறந்தா கண்டதான் ஞாபகம் வரும். கண்ணை மூடுனா மட்டும்தான் பகவான் பெருமாள் மட்டும்தான் ஞாபகம் வரும். வேற எதுவுமே நம்ம மனக்கண்ணில் தெரியாது. அதனால என்ன பண்ணணும்? கண்ணை மூடிக்கணும். அதாவது கலியுகத்துல இப்ப நம்ம இருக்கிறோம்ல, இந்த யுகத்துக்கு பேர் தான் கலியுகம்னு பேரு. கலியுகம்னா என்னன்னா, நம்ம சராசரி லோக்கல்ல ஒரு வார்த்தையில கூட சொல்லலாம். பெரிய மாதிரி கூட நீங்க ஒரே மாதிரி சொல்லணும். என்ன சொல்லுங்க, எப்படி தாளம் போடணும்? போடலாமா? ரைட். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரு நிமிஷம் இருங்க. அது என்ன, நம்ம மட்டும் தான் தாளம் போடுவோமா? டீச்சர்ஸுக்கெல்லாம் தாளம் போட மாட்டாங்களா? கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, ஹரே ராமா கிருஷ்ணா அப்படின்னு நம்ம பெருமாள் கண்ணனை நினைச்சு கூப்பிடும் போது அவரு ரொம்ப லேட்டா வந்து நம்மளை கவனிக்கணும்னா இப்படி கை தட்டலாம். உடனே நம்மளை காப்பாற்றணும்னா ரெண்டு கையை தூக்கிடணும். புரியுதா? இப்படி தூக்கினா என்ன பண்ணுவார் பகவான்? நம்மளை உடனே காப்பாற்றுவார். நம்ம பரதநாட்டிய வகுப்பு ஆசிரியர் சரண்யா அவங்க கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க. Welcome. நம்ம பரதநாட்டிய வகுப்பு டீச்சர்ஸ் வராங்க, கிளாப் பண்ணுங்க. நம்ம ராமானுஜ அறக்கட்டளையினுடைய தந்தை கிருஷ்ணன்ஜி வர்றாரு, கிளாப் பண்ணுங்க. நம்ம ராமானுஜ அறக்கட்டளையினுடைய உடையவர் அறக்கட்டளையினுடைய தந்தை ராம் ராமலிங்கஜி வர்றாரு, கை தட்டுங்க. வாங்க ஐயா. சங்கர் வர்றாரு, நம்ம ராம் உடையவர் கோட்டையுடைய சங்கர் வர்றாரு, கிளாப் பண்ணுங்க.
சரண்யா உட்காருங்க, மேல உட்காருங்க, வாங்க. வந்திருக்காங்க நம்ம சிங்காரம் ஐயாவுடைய சகோதரர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் நான் அறிமுகப்படுத்த போறேன், சரியா? அதுக்கு முன்னாடி எல்லாத்தோட ஒரு பெரிய சூப்பர் கெஸ்ட் ஒருத்தர் வந்திருக்காங்க. அந்த கெஸ்ட்டுக்கு நம்ம கை தட்டணும் இல்லையா? அந்த சூப்பர் கெஸ்ட் யார் தெரியுமா? நீங்க தான். உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கணும். என்னம்மா அம்மா மாலதி, thank you. ஸ்ரீமதே ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அடியேன் ராமானுஜதாசன், அடியேன் ராமானுஜதாசன்.
ராமானுஜதாசர் வந்து நம்ம பசங்களுக்கு எல்லாருக்குமே டெக்னிக்கலாக யோசிக்கணும், நான் டெக்னிக்கலாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணினி பயிற்சி மேலே நடந்துட்டுருக்கு. அதில் வந்து ஒரு நூறு பேருக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. கணினி பயிற்சியில் என்னென்னா diploma in M S office, hardware class, Corel Draw, D T P, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இன்னும் நிறைய கிளாஸ் போயிட்டுருக்கு. இருபது பேர் இப்போ போன வீக் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணி இன்னைக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து பக்தி ரீதியாகவும் அறிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருவருள் பயிற்சி வகுப்பு நடைபெற்றுட்டு இருக்கு. அதில் வந்து திருப்பாவை, தேவாரம், திருவாசகம் அப்படின்னு போன்ற நிறைய டாபிக்ல வந்து பசங்களுக்கு இறை அருளை கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ் மட்டும் போதாது அப்படின்னு சொல்லி சார் ஃபீல் பண்ணாரு. மூணாவதா ஒரு லாங்குவேஜ் பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்காக ஹிந்தி கிளாஸ், ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதுக்காக யோகா கிளாஸ் வந்து சார் அரேஞ்ச் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் பசங்களுக்கு வந்து ஒரு கலைத்திறன் ஒன்று இருக்கணும். ஸோ அதுக்காக எல்லாருக்கும் பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க திருமதி சரண்யா மேம் அவங்க.
நல்லா கிளாப் பண்ணலாம். நீங்க சரண்யா மேமுக்கு பயங்கரமா கிளாப் பண்ணலாம்.
கொஞ்சம் நிறைய பேர் போகணுன்றதை சொல்லுங்க. கழுத்தை கழுத்து வச்சுக்கணும், பரவாயில்ல, முடிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள், பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வந்து ஆண்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அவங்க காலேஜ் போனாலும் மெடிக்கல் ஃபீல்டு போனாங்கன்னா yearly thirty thousand, engineering field போனாங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் மாணவர்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த உடையூர்கோட்டை கிராமத்தை சுத்தி உள்ள எண்பத்தி ஆறு கிராமங்கள்ல டியூஷன் சென்டர் நடைபெற்றுட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பான முறையில் நடைபெற்றுட்டு இருக்கு. எல் எல்லா டீச்சர்ஸுக்கும் ரொம்ப thanks. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, விவேகானந்தர் கல்வி பண்பாட்டு மையம் இருபத்தஞ்சு கிராமங்கள்ல இன்று முதல் ஆரம்பமாகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் சொன்ன சிறப்பு அம்சங்கள் மட்டும் இல்லை, இன்னமும் நிறைய நடைபெற்றுட்டு இருக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா இன்னும் ரொம்ப நேரம் ஆகும். அதனால என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மற்றும் குழந்தைகள், பெரியோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்க ஸ்ரீ ராமானுஜர் அறக்கட்டளையின் நிர்வாகி டாக்டர் ஸ்ரீமன் சடகோப ராமானுஜதாசரை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். Welcome sir.